இந்த கதையில முயலுக்கும் ஆமைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்க போறோம். அதுதான் இந்த இந்த கதையை. ஆஹ் ஒரு அழகான ஒரு காட்டுக்குள்ள ஒரு குகை இருந்தது. அந்த குகைக்குள்ள ஒரு முயல் ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்தது.
நான் தான் அந்த முயல். நான் ரொம்ப நாளா அந்த குகைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இது வரைக்கும் ஃப்ரெண்டுன்னு யாருமே எனக்கு கிடையாது. நான் ஒருத்தனாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ வேற எனக்கு பசி எடுத்துச்சு. அதனால நான் சீக்கிரம் போய் சாப்பாடு சாப்பிட போறேன்
அப்படின்னு முயல் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு.
திங்கிச்சிக்கா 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 திங்கிச்சிக்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு ஆமை வந்து அந்த குகையை பார்த்துக்கிட்டு அப்படியே உள்ள வருது. என்னப்பா இது, இவ்வளோ பெரிய குகை இத்தனை நாளா இங்க இருந்து எனக்கு தெரியாம போச்சே. இனிமேல் இந்த குகையில நமக்கு தான் சொந்தம். இனிமேல் நம்ம அந்த குகையில தங்கிக்க வேண்டியதுதான். ஏன்னா இதுதான் நமக்கு வந்து சேஃப்டி. சரி ஓகே, உள்ள பாப்பா எப்படின்னு பார்க்கலாம். உம் உள்ள நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வா சூப்பர், நான் எதிர்பார்த்ததோட நல்லாவே இருக்கு. இனிமேல் இந்த குகை தான் நமக்கு வீடு. இனிமேல் நம்ம இங்கே தங்க போறோம். ஆனா இந்த குகைக்குள்ள வேற ஏதோ இது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயல் வர ஆரம்பிச்சிருச்சு.
திங்கிச்சிக்கா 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 திங்கிச்சிக்கா. அப்பா ஒரு வழியா சோறு தின்ட்டு வந்து பார்த்தா ஏழோ ஆமாம் பையன் இருக்கான். ஏய், இது என்னோட வீடு தான், நீ என்ன இங்க வந்த? இது என்னோட குகை.
இல்லை இல்லப்பா, இது என்னோட குகை. இனிமேல் நான் இது வச்சுக்க போறேன். நீ இந்த இடத்த விட்டு வெளியே கிளம்பு.
யாரா பார்த்து என்ன சொல்ற? டேய் அண்ணா கேளு, இது என்னோட வீடு, நீ வெளியே போ.
ஏய், இது என்னோட வீடு, நீ வெளியே போ அப்படின்னு முயலும் ஆமை சண்டை போட்டே இருக்குது. அப்போ வந்து மேல இருந்து ஒரு பறவை வந்து பறந்து வருது. பறவை பார்க்குது, ஆமை முயலும் சண்டை போடுறத பார்த்துட்டு என்னடா அது ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பறவை வந்துட்டு கீழே போய் அவங்க ரெண்டு விசாரிக்க போகுது. பறவை கீழே போக ஆரம்பிச்சோன்னையும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னப்பா சண்டை உங்களுக்கு? ஆ என்ன சண்டை போட்டுக்க? வீடு யாரு? இந்த வீடு என்னது? இந்த வீடு ஒண்ணுது அப்படின்னு சண்டை போட்டுக்கிறீங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு காம்படிஷன் வச்சிருவோம், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயலுக்கும் ஆமைக்கும் பறவை வந்து ரன்னிங் ரேஸ் வச்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடு குகைன்னு சொல்லிட்டு கான்செப்ட் ரன்னிங் ரேஸ் நடந்துட்டு இருக்குது. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா முயல் ஆமை ரன்னிங் ரேஸில் கலந்து போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முயல் முன்னாடி போயிடுச்சு. என்ன பாடுறேன்னா ரேஸில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு வெளியே வரணும், அதுதான் போட்டி. முயல் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரமாக ஓடியாந்துட்டோம், அதனால் வர முடியாது,
அதனால என் வேகத்துல வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் படுத்து தூங்கி போயிடுவோம்
அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து படுத்துருச்சு. அந்த கேப்பில் ஆமை மெது மெதுவாக போய் பறவை இருக்க இடத்துக்கு வந்துருச்சு. அவரை பார்த்தீங்கன்னா ஆமை அரை வேலையா நம்ம ஜெயிச்சாச்சு. முயல் வந்து பார்த்தீங்கன்னா கோபமாகி போயிடுச்சு, நம்ம தோத்துட்டோமேன்னு. இனிமேல் அந்த குகை வந்து அந்த ஆமைக்கு தான். இது என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்த கதையில் முயலும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. அதுதான் அந்த கதையினோட நோக்கம்.